என்னோடய பேர் கீர்த்தி. எனக்கு திருமணமாகி அஞ்சு வருஷம் ஆகுது. கணவரோட பேர் ரகு. எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. ஒரு குழந்தைக்கு மூணு வயசாகுது, இன்னொரு குழந்தைக்கு ரெண்டு வயசாகுது. எங்கள் திருமணம் வீட்டில் பார்த்து செஞ்சு வச்ச திருமணம் தான். என் கணவருக்கு ஒரு தங்கச்சி இருந்தா. இப்போது அவள் திருமணமாகி போயிட்டா. கணவருக்கு அப்பா மட்டும்தான் இருந்தார். அம்மா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாங்க. என்னை பெண் பார்க்க வரும்போது மாமனாருக்கும் மாமியாருக்கும் என்னை பிடிக்கல. காரணம், நான் ரொம்ப ஏழ்மையாக இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான். எங்களை படிக்க வச்சு நல்ல முறையில் வளர்த்துருந்தார். எனக்கு ஒரு அண்ணன் இருந்தான். எனக்கு முன்னாடியே அவன் திருமணம் செஞ்சுக்கிட்டு மனைவியோட தனியாக போயிட்டான். என்னை பெண் பார்க்க வரும்போது இந்த குடும்பம் ஏழை குடும்பம், இவங்களால அதிக வரதட்சணைலாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி என் மாமனார் மாமியாரும் வேண்டான்னு சொல்லி போயிட்டாங்க. ஆனால் என் கணவருக்கு என்னை ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் அவர் பிடிவாதமாக நின்று அவங்கள சம்மதிக்க வச்சு என்னை கல்யாணமும் செஞ்சுக்கிட்டாரு. என்னோடய அப்பா நாங்கள் குடியிருந்த வீட்டை விற்று அவங்க எதிர்பார்த்த வரதட்சணையை கொடுத்தாரு. ஆனாலும் மாமனாரும் மாமியாரும் என் மேலே கோபத்தில் தான் இருந்தாங்க. நாட்கள் போக போக என் மேலே கோபம் தீர்ந்து என் மாமியார் மட்டும் அன்பாக நடந்துக்கிட்டாங்க. துரதிருஷ்டவசமாக மாமியாரும் நான் கல்யாணம் ஆன மூணு வருஷத்துலேயே இறந்து போயிட்டாங்க. ஆனால் மாமனாரோட மனசு மாறவே இல்லை. மாமனார் ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் பெரிய பதவியிலிருந்து ஓய்வு பெற்றவர். நிறைய சொத்துக்களை வாங்கி கூச்சிருந்தார். ஆனால் அதை அனைத்தும் தான் பேர்லேயே வச்சுருந்தார். என்னோட கணவரான ரகு ஒரு தனியார் நிறுவனத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கிறாரு. கணவன் மிகவும் அன்பாக பார்த்துக்கிட்டாரு. எங்களோட அன்பிற்கு அடையாளமாக தான் ரெண்டு ஆண் குழந்தைகள் பிறந்தது. கணவரோட சம்பளத்தில் எங்கள் செலவு போக கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சுருந்தோம். வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போய்கிட்டு இருந்தது. ஆனால் அந்த சந்தோஷம் சில வருடங்கள் கூட நீடிக்கவே இல்லை. அந்த வருடத்தில் என்னோட அப்பா மாரடைப்பால் இறந்து போனார். அப்பாவோட மரணத்திற்கு கூட என் அண்ணன் வரவே இல்லை. நானும் எல்லா காரியத்தையும் நல்லபடியாக முடித்தேன். இது போதாது போதாதுன்னு எனது கணவரும் ஒரு குணப்படுத்த முடியாத வியாதி வந்து சேர்ந்தது. எங்களோட சேமிப்பு அனைத்தும் அவரோட மருத்துவத்துக்கே செலவழிந்துடுச்சு. நாளடைவில் அவரோட உடல்நிலை ரொம்ப மோசமாக போயிடுச்சு. அப்புறம் இறந்தே போயிட்டார் என் கணவர். இதை என்னால் தாங்கிக்கவே முடியல. ஒட்டுமொத்த சந்தோஷமும் அவரோடையே புதஞ்சு போச்சு. குழந்தைகளோட எதிர்காலத்தையும் என்னுடைய எதிர்காலத்தையும் நினச்சி வேதனையில் நான் கதறி அழுதேன். வாழ்க்கையில் அனைத்து சந்தோஷத்தையும் கொடுத்து திடீர்னு பிடுங்கிக்கிட்ட கடவுள் எனக்கு என் மேலே ரொம்ப கோபம் வந்துச்சு. அவர் இல்லாத வாழ்க்கையை நினச்சி கூட என்னால் பார்க்க முடியல. நானும் தற்கொலை செஞ்சுக்கலான்னு சொல்லி என்னோடய ரெண்டு பிள்ளைங்களோட நிலைமையும் என்ன ஆகும்னு சொல்லி யோசித்து அவங்களுக்காக வாழ்க்கையை வாழ தீர்மானித்தேன். என்னோட கணவரோட இறப்புக்கு அவரோட தங்கச்சி வரவே இல்லை. ஏன்னா தங்கச்சிக்கு ரெண்டு மூணு நாட்களில் தான் குழந்தை பிறப்பதாக இருந்துச்சு.
அவளும் கணவரை போலவே நல்ல குணம் உள்ளவளாக தான் இருந்தா. அடிக்கடி ஃபோன்லலாம் நலம் விசாரிச்சுக்கிட்டே இருப்பாள். துக்கத்துக்கு வந்த உறவினர்கள் மருமகளை என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி கேட்க, மாமனாரோ நான் இருக்கிற வரைக்கும் நான் வச்சு பார்த்துக்கிறேன் ஏ அப்படின்னு சொல்லி சொல்ல, உறவினர்கள் அவரை பாராட்டிட்டு போனாங்க. என்கிட்ட இதே போல் மாமனார் கிடைப்பதற்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு போனாங்க. இது கொஞ்சம் எனக்கு ஆறுதலாக இருந்துச்சு. தன்னோட பேர குழந்தைங்களுக்காக அவர் ஏதாவது வழிகாட்டுவார்னு சொல்லி சந்தோஷம் நான் அடைஞ்சேன். இப்படியே ரெண்டு மாதம் கடந்து போச்சு. உறவினர்கள் சிலர் என்னை திருமணம் மறுபடியும் செஞ்சிக்கோ, மறுமணம் செஞ்சு நல்லபடியாக வாழு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நானும் அவரோட இடத்துல வேற ஒருத்தரை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. இனி இருக்கிற வாழ்க்கை என்னோடய பிள்ளைங்களுக்காக நான் வாழ போகிறேன்னு சொல்லி சொல்லிட்டேன். மாமனாருக்கு தொந்தரவு செய்யாமல் நான் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தீர்மானித்தேன். ஆனால் குழந்தைகள் ரெண்டு பேரும் ரொம்ப சின்ன பசங்களாக இருந்தாங்க. அவங்களோட பாதுகாப்பை கருத்தில் வச்சு வேலைக்கு போகிற திட்டத்தை நான் கைவிட்டுட்டேன். மாமனார் பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். சொன்னது போலவே குடும்ப செலவு எல்லாத்தையும் மாமனார் பார்த்துக்கிட்டாரு. வீட்டில் என்னென்ன பொருள் தேவைப்படுதோ அது அத்தனையும் வாங்கி தந்தார். கணவர் இருக்கும்போதெல்லாம் என் கூட அவர் அதிகமாக பேசவே மாட்டார். ஆனால் இப்போது அவர் எதையாவது பேசிக்கிட்டே இருப்பார். முன்னாடியெல்லாம் மாமனார் சிடுமூஞ்சிக்காரராக தான் இருந்தார். யாருக்கிட்டையும் அவ்வளோவா முகம் கொடுத்து பேச மாட்டார். சில சமயம் என்னோட கணவரே அவர்கிட்ட பேசுறதுக்கு பயப்படுவார். ஆனால் இப்போது அது தலைகீழாக மாறி இருந்துச்சு. என்கிட்ட வலிய வலிய வந்து சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்கார். எனக்கே இது ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஒரு நாள் நான் குளிச்சுட்டு என்னோடய ரூமில் ட்ரெஸ்ஸு மாற்றிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு உள்ளே நுழைஞ்ச மாமனார் எனக்கு ஒரு தலைவலியாக இருக்குது, ஒரு காஃபி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனார். எனக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. அதே போல் அவர் என்றைக்குமே நடந்துக்கிட்டதில்லை. என்னோடய ரூமுக்கு எப்பயும் அவர் வந்ததே இல்லை. ஆனால் இப்போது வித்தியாசமாக நடந்துக்கிறாருன்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. நானும் தெரியாமல் வந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் அவரோட நடவடிக்கைகள் ரொம்ப மாறி இருந்துச்சு. என்கிட்ட வித்தியாசமாக ரெண்டு அர்த்தத்தில் பேச தொடங்கினார். சில சமயம் என்னோட கன்னத்தை கிள்றது, கையை பிடிக்கிறதுன்னு சொல்லி நடந்துக்கிட்டார். இது எனக்கு ஒரு புறம் அதிர்ச்சியாக இருந்தாலும் வேதனையாகவும் இருந்துச்சு. இவர் எந்த எண்ணத்தில் இதை போல் பழகுறாருன்னு சொல்லிட்டு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. இது அன்போட வெளிப்பாடா இல்லை வேறு ஏதாவது உள்ள அர்த்தமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்க தொடங்கினேன். சில நாட்கள்லேயே அவரோட எண்ணங்கள் அவர் வாயாலேயே வெளியில் வந்துச்சு. ஒரு நாள் என்னை கூப்பிட்ட என் மாமனார் என்னை உட்கார வச்சு சில விஷயங்களை சொன்னார். நானும் மனைவி இல்லாமல் கஷ்டப்படுறேன், நீயும் கணவன் இல்லாமல் கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆரம்பத்தில் எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் அவராகவே திரும்பவும் சொன்னார், நாம் ரெண்டு பேரும் நமக்குள்ளே உதவி செஞ்சு கொள்வோம், இது யாருக்கும் தெரிய வேணாம், நாமும் பாதுகாப்பாக இருக்கலாம், சந்தோஷமாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொன்னார். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அந்த கணம் எனக்கு அழுகை ரொம்ப பீறிட்டுட்டு வந்துச்சு. அவரோட மாமா, நான் உங்களை என்னோடய அப்பா மாதிரி நினச்சிருக்கேன், நீங்களா இப்படி பேசுகிறதுன்னு சொல்லி கேட்க அவரும் சிரிச்சுக்கிட்டு, நான் உன்னோட அப்பா இல்லையே அப்படின்னு சொன்னார். நானும் பட்டுன்னு எழுந்து என்னோடய ரூமுக்கு போயிட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டேன். இவ்வளோ நாள் விளையாட்டாக பேசுகிறாருன்னு சொல்லி நினச்சோம். ஆனால் இப்படிப்பட்ட எண்ணங்களையும் மனசில் வச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட பேசியிருக்காரு, இதை நாம் எப்படி கண்டுபிடிக்க தவறணும் அப்படின்னு சொல்லி என் மேலே எனக்கே கோபம் வந்துச்சு. கணவன் இல்லாத பெண்களுக்கு மற்றவங்களால் தொந்தரவு வரும் அப்படின்றத நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இங்கே தான் மகனோட மனைவியே அடைய நினைக்கிற அந்த மாமனாரை குறித்து அவர் மேலே எனக்கு கோபம் அதிகமாக வந்துச்சு. எனக்கு என்ன செய்வதுன்னு புரியல. நானும் இந்த வீட்டை விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி எங்கே போகிறதுன்னு சொல்லி ஒரு கேள்வியும் எழுந்துருச்சு. அப்படியே ஒரு வேளை போனால் மற்றவங்களால் எப்படியும் தொந்தரவும் வரும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர்கிட்ட பேசி இது தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைக்கலான்னு முடிவு செஞ்சு அந்த வீட்லேயே நான் தங்கினேன். அதுக்கப்புறமும் கூட அவர் சில நேரங்களில் என்கிட்ட தான் ஆசைக்கு இணங்குற மாதிரி வற்புறுத்தினார். அவருக்கு சொல்லி புரிய வைக்க முயற்சி செஞ்சேன். ஆனாலும் அவர் புரிஞ்சு கொள்கிற மனநிலைமையில இல்லை. காரணம், காமம் அவரோட கண்களை மறைச்சிடுச்சு. இதுக்கு மேலே விட்டால் நமக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன செய்யறதுன்னு சொல்லி யோசிக்கும்போது தான் என் கணவனோட தங்கையோட ஞாபகம் எனக்கு வந்துச்சு. அவளும் என்னோட கணவனை மாதிரி இதை போல் விஷயங்களை ஏற்றுக்க மாட்டா. ஆனால் அதில் ஒரு பெரும் கேள்வி இருந்துச்சு. தான் அப்பாவை பற்றி ஒருத்தர் சொல்லும்போது அதை எப்படி ஏற்றுக்குவா அப்படின்றது தான். மாமனாரோட தொந்தரவுகள் அதிகமாகவே பொறுத்து கொள்ள முடியாமல் ஒரு நாள் அவளுக்கு ஃபோனில் நான் தொடர்பு கொண்டேன். நலம் விசாரிச்சுட்டு மெதுவாக பேச்ச ஆரம்பித்தேன். அவள்கிட்ட இது போல் உன் அப்பா என்கிட்ட தவறாக முயற்சி செய்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் தெரியப்படுத்தினேன். நான் நினச்சது போலவே அவள் முதல்ல இந்த விஷயத்தை நம்பவே இல்லை. இது உங்களோட கற்பனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஃபோனை வச்சுட்டான். அவளுக்கு எப்படியும் நிரூபித்து காட்டணுன்றதுக்காகவே சமையல் அறையில் என்னோடய செல்ஃபோனை வச்சுட்டு அதில் பதிவு செய்ய ஆரம்பித்தேன். நினச்சது போலவே மாமனாரும் சமையல் அறையில் வந்து என்கிட்ட இதை பற்றி பேச்சு கொடுத்தாரு. நானும் அதை எல்லாத்தையும் பதிவு செஞ்சு என் கணவனோட தங்கைக்கு அனுப்பிவிட்டேன். இப்போது அவர்களுக்கு ஓரளவு என் மேலே நம்பிக்கை வந்துச்சு. நாளைக்கு நான் வந்து என்ன ஏதுன்னு இப்போ விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். மறுநாள் காலையில் குழந்தைங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது மாமனார் என்னை கூப்பிட்டாரு. நானும் போக எனக்கு ஒரு காஃபி வேணும்னு சொன்னார். நானும் சமையல் அறையில் போயிட்டு காஃபி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். பின்புறமாக வந்த மாமனார் என்னை கட்டி அணைச்சார். அதுக்கு மேலே என்னால் பொறுக்க முடியல. அவரை தள்ளி விட்டுட்டு ஓடி வந்துட்டேன். விடாமல் துரத்தி அவர் இனிமேல் என்னால் பொறுத்துக்க முடியாது, இன்றைக்கி எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்னு சொல்லிட்டு என் கையை பிடிச்சி இழுத்தார். அப்போது கதவு திறக்கிற சத்தம் கேட்டுச்சு. கதவை திறந்துக்கிட்டு உள்ளே வந்தவர் என் கணவனோட தங்கை தான். அவன் உள்ளே வந்ததை பார்க்கும்போது மாமனார் என் கைகளை பிடிச்சி நின்றுக்கிட்டு இருந்தார். நானும் அழுதுகிட்டே இருந்தேன். அவளுக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. கோபத்தில் அவன் முகம் செவந்துச்சு. அப்பாவை பார்த்து, அப்பா என்ன காரியம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? மகளை போல் பார்த்துக்க வேண்டிய அவளை நீங்கள் இப்படி தப்பாக நினச்சி அவளோட இதை போல் கீழ்த்தரமான காரியத்தை எப்படி செய்ய துணிஞ்சிங்க? அவளும் என்னை போல் ஒரு பெண் தானே.
மகளை பார்த்த அவருக்கும் வேர்த்து விறுவிறுத்து அவளோட முன்னால் கையும் களவுமாக அகப்பட்டதை உணர்ந்துக்கிட்டார். அவரும், அம்மா என்னை மன்னிச்சிடு, நான் ஏதோ தவறான எண்ணத்தில் இப்படி செஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னார். கணவனின் தங்கையோ ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்பா, நாளை நானும் இதுபோல் கணவனை இழந்து நம் வீட்டிற்கு வந்தால் நீங்கள் இதைப்போல் என்னிடமும் நடந்து கொள்வீர்களா? ஏன் இப்படி கீழ்த்தரமாக மாறிவிட்டீர்கள்? அவளின் நிலைமை நிலைமையை நினைத்து பார்க்க உங்களுக்கு மனம் வரவில்லையா? அவளுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய நீங்களே இப்படி கேவலமான காரியத்தை செய்ய துணிந்து விட்டீர்களே, நீங்களெல்லாம் மனிதனா என்று கேட்க மாமனார் தலைகுனிந்து நின்று கண்ணீர் விட்டார். இந்த வயதில் இப்படி செய்கிறீர்களே, உங்களது வாலிப வயதில் என்னென்ன பாவம் செய்தீர்களோ அதற்கு பலனாகத்தான் உங்கள் மகன் உங்களை விட்டு சீக்கிரம் சென்று விட்டான். உங்களால் இவளும் பாவத்தை அனுபவிக்க வேண்டியது உள்ளது என கூற அவர் அழவே தொடங்கிவிட்டார். ஒரு கட்டத்தில் மனைவிக்கும் மருமகளுக்கும் வித்தியாசம் தெரியாத நீங்கள் மனிதனே இல்லை என்று அவர் முகத்தில் காரி துப்பிவிட்டு சென்று விட்டாள் கணவனின் தங்கை. மாமனாரும் தலை கவிழ்ந்தபடியே தன் அறைக்கு சென்று கதவை மூடிக்கொண்டார். வெகு நேரமாகியும் கதவு திறக்கப்படவில்லை. நாங்களும் உறங்க சென்று விட்டோம். பிறகு காலை எழுந்து கவனிக்கும் பொழுது மாமனாரின் அறை கதவு திறந்திருந்தது. உள்ளே சென்று பார்த்தால் அவர் அங்கு இல்லை. அவர் பயன்படுத்தும் மேஜையில் ஒரு கடிதமும் அதன் பக்கத்தில் சொத்து பத்திரங்கள் நிறைந்த ஒரு பையும் இருந்தது. கடிதத்தை எடுத்து படிக்கத் தொடங்கினேன். அதில், மருமகளுக்கு நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்க தகுதியற்றவன். உனது நிலைமையிலிருந்து யோசிக்க நான் தவறிவிட்டேன். காமம் என் கண்களை மறைத்து விட்டது. இவ்வளவு நாள் உனக்கு தொந்தரவுகளையும் மன வேதனைகளையும் அளித்து விட்டேன். உன்னுடைய மனம் எவ்வளவு பாடுபட்டு இருக்கும் என்று நான் இப்பொழுது புரிந்து கொண்டேன். மகளைப் போல பார்க்க வேண்டிய உன்னிடம் தவறான எண்ணத்துடன் நடந்து கொண்டேன். உன்னிடம் மன்னிப்பு கேட்பதற்கு மட்டுமல்ல, உன் முகத்தை பார்ப்பதற்கு கூட நான் தகுதியற்றவன். நான் உங்களை விட்டு செல்கிறேன். என்னை தேட வேண்டாம். இனி வரும் காலங்களை ஆன்மீக வழியில் செலவழிக்கலாம் என்று முடிவு செய்துவிட்டேன். உனக்கு செய்த பாவத்தின் பிராயச்சித்தமாகவும் முறைப்படி எனது மகனுக்காக நான் செய்ய வேண்டிய கடமையாகவும் என் மேல் உள்ள அனைத்து சொத்துக்களையும் உன் பெயரிலும் குழந்தைகளின் பெயரிலும் எழுதி வைத்துள்ளேன். எனது மகளுக்கு சேர வேண்டிய சொத்துக்களையும் தனியாக எழுதி வைத்துள்ளேன். இதை வைத்துக்கொண்டு குழந்தைகளை நல்லபடியாக வளர்க்கவும். உனக்கு விருப்பம் இருந்தால் உனக்கு ஏற்றவனாக பார்த்து மறுமணம் செய்து கொள். உன்னால் முடிந்தால் என்னை மன்னித்து விடு என எழுதியிருந்தது. இதை படிக்கும் பொழுது எனது கண்களின் ஓரம் கண்ணீர் துளி எட்டி பார்த்தது. எனது மாமனார் மற்ற விஷயங்களில் நல்லவர்தான். ஆனால் காமம் என்ற ஒன்று அவரது கண்ணை மறைத்து விட்டது. இது நடந்து பத்தாண்டுகள் கடந்து விட்டன. இப்பொழுதும் கடவுளில் பிரார்த்திக்கும் பொழுது அவர் எங்கிருந்தாலும் நலமுடன் இருக்க வேண்டும் என்றே பிரார்த்திக்கிறேன். ஏனெனில் அவர் கொடுத்த சொத்தில்தான் இப்பொழுது எங்களது குடும்பம் சென்று கொண்டிருக்கின்றது. அந்த நன்றி கடனுக்காக அவருக்காக பிரார்த்திப்பதில் எந்த தவறும் இல்லை என்று நினைக்கிறேன்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.